இன்றைக்கி ஆண் பெண் வசியத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தது என்னன்னாக்கா, சுவாமி எனக்கு ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கு, பையனை பிடிச்சிருக்கு, அவங்க வந்து நான் சொல்கிறது கேட்கவே மாட்றாங்க, என் கூட தான் இருந்தாங்க, ஆனால் அதுக்கப்புறம் சண்டை போட்டு பிரிஞ்சிட்டாங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றா தான் இருந்திருப்பீங்க, கடைசி வரையும் ஒன்றா இருக்கணும்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் சந்தர்ப்ப சுச்சுவேஷன் பிரிச்சிருக்கும். அப்படி இல்லைனாக்கா சம்மந்தமே இல்லாமல் பிரிஞ்சு போயிருப்பாங்க சண்டை போட்டுட்டு, ஏன்னு உங்களுக்கு தெரியாமல். சில பேர் காரணமே தெரியாமல் ரொம்ப வருத்தப்படுறீங்க. ஏன்னா வந்து பிரிஞ்சு போனதுக்கு காரணம் தெரிஞ்சாவது ரொம்ப வந்து சந்தோஷமாக ஏதோ ஓரளவாவது நல்லா இருப்பீங்க. காரணம் கூட சொல்லாமல் பிரிஞ்சிருப்பாங்க. அவங்கள எப்படி வசியம் பண்ணுறது சாமி அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக வசியம் இருக்குதுப்பா, 18 நாளில் வசியம் பண்ணிடலாம், சரிங்களா? ஏன்னா அவ்வளோ சிறப்பான vasiya my ஒன்று இருக்குது, மோகன vasiya my. இது வந்து 18 நாள்லாம் அதுக்கு மாற்றமே கிடையாது, சரிங்களா? அவ்வளோ சிறப்பாக வேலை செய்யும். நம்ம எல்லாருக்கும் கொரியர் மூலயமா பண்ணிகிட்ருக்கோம். குறைஞ்ச விலையில் சிறப்பாக இருக்கும். ஏன்னா வாழ போகிறது ஒரே ஒரு முறை தான். சந்தோஷமாக எல்லோரும் அன்பாக வாழணும். யாரும் பிரியாதீங்க. பிரிஞ்சவங்க வந்து எனக்கு கால் பண்ணுங்கள், சிறப்பாக வசியம் பண்ணி தந்துடலாம். எத்தனை வருஷம் பிரிஞ்சிருந்தாலும் சரி, இல்லை உடல் உறவுக்கு வசியம் பண்ணாலும் சரி, எல்லா வசியத்துக்கும் எத்தனை பேரை வசியம் பண்ணாலும் சரி, எதிரி தொல்லை அழிக்கணுன்னாலும் சரி, நம்மக்கிட்ட எல்லாத்துக்கும் வந்து பரிகாரம் இருக்குது, சரிங்களா? அவ்வளோ சிறப்பாக வேலை செய்யும். கான்டாக்ட் பண்ணுங்கள், சிறப்பாக பண்ணித்தரோம். வாழ்க வளமுடன்.